அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி குடும்ப அட்டைதாரர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு பொங்கல் பண்டிகை முன்னிட்டு பொங்கல் தொகுப்புடன் கூடிய ரொக்க பணம் வழங்குவது குறித்தும், மேலும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் மாதம் மாதம் ரூபாய் ஆயிரம் வாங்கும் பெண்களுக்கும் புதிய ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பித்தவர்களுக்கும் மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான தகவல்கள் வெளியாகியுள்ளன. சோ இதை பத்தி நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாடு அரசு பொங்கல் பண்டிகை முன்னிட்டு பொதுமக்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பை அறிவித்துள்ளது. அதில் ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரர்களுக்கும் தலா ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழுக்கரும்பு ஆகியவை வழங்கப்படும். இது தவிர இலவச வேஷ்டி சேலை வழங்கப்படுகிறது. இந்த ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்பில் நிதி நெருக்கடி காரணமாக பணம் வழங்கவில்லை என நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்தார். இந்த ஆண்டு ரொக்க பணம் இல்லாததால் பொங்கல் பரிசு தொகுப்பு வாங்க மக்கள் ஆர்வம் காட்டவில்லை. எனவே ரொக்க பணம் வழங்காததற்கு எதிர்க்கட்சிகள் மட்டுமின்றி திமுக கூட்டணி கட்சியினரும் அதிருப்தி தெரிவித்துள்ளனர். எனவே பொங்கல் பரிசு தொகுப்புடன் பணம் வழங்குவது குறித்து நிதித்துறை செயலர் உதயசந்திரன் மற்றும் அதிகாரிகளுடன் முதல்வர் ஸ்டாலின் தொடர் ஆலோசனையில் ஈடுபட்டுள்ளார். வேறு ஏதேனும் ஒரு திட்ட செலவை குறைத்து பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்கம் வழங்குவது அரசின் பரிசீலனையில் உள்ளது. இது தொடர்பான அறிவிப்பு சட்டசபை கூட்டத்தொடரில் வெளியாக வாய்ப்புள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எனவே பொங்கல் தொகுப்புடன் கூடிய ரொக்க பணம் ரூபாய் ஆயிரம் வழங்கப்படுவது கிட்டத்தட்ட உறுதியாகி உள்ளது. இதற்கிடையில் தற்போது புதிய ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பித்தவர்களுக்கும் மகிழ்ச்சி செய்தி வெளியாகியுள்ளது. அதன்படி புதிதாக ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு விரைவாக கிடைத்திட தமிழக அரசு ஏற்பாடு செய்துள்ளது. எனவே அவர்களுக்கும் பொங்கல் பரிசு கிடைக்கும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் வருகிற ஒன்பதாம் தேதி முதல் பன்னிரெண்டாம் தேதி வரை காலை நூறு டோக்கன், மதியம் நூறு டோக்கன் என நாள் ஒன்றுக்கு இருநூறு டோக்கன்கள் வீதம் பரிசு தொகுப்பு வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. அந்த நாட்களில் பரிசு தொகுப்பை பெற முடியாதவர்கள், வெளியூரில் வசிப்பவர்கள் பதிமூன்றாம் தேதி அன்று கடைக்கு வந்து பொருட்களை பெற்றுக் கொள்ளலாம். அதிலும் பொருட்களை பெறாதவர்கள் பொங்கலுக்கு பின்னர் அரசு அறிவிக்கும் ஏதாவது ஒரு நாளில் தொகுப்பினை பெற்றுக் கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் மாதம் மாதம் பதினைந்தாம் தேதி தகுதி வாய்ந்த பெண்களுக்கு ரூபாய் ஆயிரம் உரிமை தொகை அவர்களது வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் வருகிற தைப்பொங்கலை முன்னிட்டு பொங்கலுக்கு முன்னதாகவே குடும்ப தலைவிகளின் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. நன்றி, வணக்கம்.